வணக்கம், நான் doctor Deepa Arulalan, B H M S homeopathic physician. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, நிறைய பேருக்கு வந்து பாருங்கள், ஸ்கின் வந்து ரொம்ப க்ளோவாக இருக்கணும், ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கணும், இதெல்லாம் ரெண்டாவதுங்க, கலராக இருக்கணும் அப்படின்றது தான் நிறைய பேருக்கு ஆசை. பொதுவாக வந்து பாருங்க, இந்த கலர் வந்து அழகு கிடையாது. நம்ம என்ன கலரோ அது வந்து ஆரோக்கியமாக, அதாவது வெள்ளையாக இருக்குமா கருப்பாக இருக்குமா அது மேட்டர்ஸ் கிடையாது. நம்ம தோல் ஆரோக்கியமாக இருக்கா அதுதான் மேட்டர்ஸ். ஆனால் அதை நிறைய பேர் இப்போ புரிஞ்சுக்கிறதே இல்லை. பொதுவாக ஒரு வார்த்தை சொல்லுவாங்க பார்த்தீங்களா, வெள்ளையா இருக்கவும் பொய் சொல்ல மாட்டான், அந்த மாதிரி வெள்ளையா இருந்தால் மட்டும்தான் அழகு அப்படின்னு யங் கேர்ள்ஸ் மட்டும் நினைச்சா பரவாயில்ல, குழந்தைங்க கூட நினைக்கிறது உண்டு. சின்ன ஸ்கூல் படிக்கிற பிள்ளைங்க கூட நான் கருப்பா இருக்கேன் அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ற மாதிரி ஆகி போச்சு. அது ஏன் அந்த மாதிரி ஒரு ட்ரெண்ட் வந்துச்சுன்னு தெரியல. ஸோ பேரண்ட்ஸே வந்து பார்த்தீங்கன்னா, குழந்தை நிறம் கம்மியாக இருக்குன்னா பிள்ளை வந்து நிறம் கம்மியாக இருக்குங்க, ஏதாவது ஒன்று பண்ணுங்க, பிள்ளை வெள்ளையாகணும் அப்படின்னு கேட்குறாங்க. ஆக்சுவலி பிள்ளை தோல் ஆரோக்கியமா இருக்கா, குழந்தை ஆரோக்கியமா இருக்கா, அதை தான் நம்ம பார்க்கணும். பட் பியாண்ட் that இந்த மாதிரி நிறைய பேர் கேட்கறது உண்டு தான். சரி, அந்த மாதிரி கேட்குறவங்களுக்கு நம்ம பதில் சொல்லி தானே தீரணும். அந்த மாதிரி கேட்குறவங்களுக்கு நம்ம ஒரு ரெமெடிஸ் வந்து சொல்லி தானே தீரணும். பெரும்பாலான பர்சனாலிட்டிஸ் வந்து கேட்கறது, முக்கியமாக லேடிஸ் வந்து கேட்காதவங்க இது கிடையவே கிடையாது. நூறு லேடிஸ் நாங்கள் பேஷண்ட்ஸ் பார்க்குறோம் அப்படின்னா அந்த ஒரு வாரத்தில் ஏறக்குறைய வந்து ஒரு முப்பது நாற்பது பேராவது இதை சாலிடாக கேட்பாங்க. அதுவும் வந்து பாருங்க, நூற்றுல தொண்ணூறு பேர் கேட்குற விஷயம் இதுதான், கலர் ஆகணுங்க, என்ன பண்ணலாம் அப்படிம்பாங்க. இந்த கலர் ஆகிறது பாசிபிள் தானா? அதுவும் வந்து பல பேர் வந்து என்ன கேட்பாங்கன்னா, குளூட்டோதயான் சப்ளிமெண்ட்ஸ் நாங்கள் எடுக்கலாமாங்க, ரெகுலராக எடுக்கலாமா, குளூட்டோதயான் இன்ஜெக்ஷன் போடலாமா, அதோட ரிசல்ட் எப்படி இருக்கும் அப்படின்லாம் கேட்குறாங்க. ஆக்சுவலி குளூட்டோதயானை பற்றி சொல்லணும் அப்படின்னாங்க, உண்மை அது கலர் ஆக்கும் தான், அதில் எந்த விதமான டவுட்டும் கிடையாது. ஆனால் அது வந்து பர்மனெண்ட் கிடையாது, it's a temporary result. நம்ம வந்து குளூட்டோதயான் இன்ஜெக்ஷன் பல ஆயிரம் கொடுத்து நம்ம இன்ஜெக்ஷன்ஸ் போடுறோம் அப்படின்னாலும் இன்ஜெக்ஷன்ஸ் போடுற வரைக்கும் நீங்கள் நல்லா வெள்ளை வெள்ளையேல்னு வந்துருவீங்க. இன்ஜெக்ஷன் நிறுத்தி கொஞ்ச நாள்ல திருப்பி கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா இதுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, நீல சாயம் வெளுத்து போச்சு டும் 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 டும்னுவாங்க. அந்த மாதிரி பழைய கலருக்கு நீங்க போறது அதுல வந்து எந்த விதமான டவுட்டும் கிடையாது, கண்டிப்பா பழைய கலர் போயிடுவீங்க. அப்ப அதுக்கே வந்து லட்சக்கணக்கில் செலவு பண்ணணும் இல்லைங்களா? அந்த மாதிரி நிறைய பேஷண்ட்ஸும் வருவாங்க, மேடம் நான் குளூட்டோதயான் இன்ஜெக்ஷன் போட்டேன், அது போடுறதுக்கு முன்னாடி கேட்டிருப்பாங்க, நான் சொல்லியிருப்பேன், நீங்கள் சொன்னீங்க நாங்கள் கேட்கல, இவ்வளோ காசாயிடுச்சு மேடம், வேஸ்ட்டாக போச்சு அப்படிம்பாங்க. ஓகே, அதுக்கும் மேலே இந்த சப்ளிமெண்ட்ஸ் ரெண்டாயிரம் ரூபாய், மூவாயிரம் ரூபாய், நாலாயிரம் ரூபாய், விட்டமின் சியும் குளூட்டோதயான் டேப்லெட்ஸும் இருக்குது பார்த்தீங்களா, இதை ரெகுலராக எடுத்து நிறைய பேர் வருவாங்க. இது எடுக்கிறேன், இது எடுக்கிறதுலேருந்து ரிசல்ட் நல்லா இருக்கும், நல்லா தான் இருக்கும், அதில் எந்த விதமான டவுட்டும் கிடையாது. அகைன் அது திருப்பி வந்து டெம்பரரி தான், பர்மனெண்ட் கிடையாது, நிரந்தரமாக அந்த கலர் நிற்காது. சரிங்க, இந்த நிரந்தரமாக கலர் நிற்கணுங்க, எங்களுக்கு வேணும், எங்களுக்கு கலர் வந்தே தீரணும், அதுக்கு ஏதாவது டிப்ஸ் சொல்லுங்க அப்படின்னா கிளினிக்கல் ப்ராக்டிஸ்ல நிறைய பேருக்கு கொடுத்து நிறைய பேர் நல்லா இருக்க ஒரு டிப்ஸ் நான் வந்து ப்ராமிசிங் ரிசல்ட் இருக்குங்க, அந்த மாதிரி டிப்ஸ் உங்களுக்கும் நான் பகிர விருப்பப்படுறேன். அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம இந்த கசகசா இல்லைங்களா, கசகசா நம்ம எல்லாருக்கும் தெரியும். இந்த கசகசாக்கு ஏகப்பட்ட மெடிசனல் வந்து பெனிஃபிட்ஸ் இருக்க தான் செய்யுது. அதை இனி வரும் பதிவுகளில் இந்த சேனல்லையே பார்க்கலாம். இப்போ எக்ஸ்டர்னலாக இந்த கசகசாவை எப்படி அப்ளை பண்ணணும்னா, ஒரு நூறு கிராம் கசகசா வாங்கிக்கோங்க, சரிங்களா?
வாங்கிட்டு அதை நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்துக்கோங்க. பொதுவாக இந்த கசகசாவை தனியாக மிக்சி கப்பில் போட்டு அரைக்கும் போது, சின்ன மிக்சி கப்பில் போட்டு அரைக்கணும். போட்டு அரைக்கும் போது அது நெத்து நெத்தா நிற்குங்க. ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஓடும்போது அதை எண்ணெய் பிரிய ஆரம்பிச்சிடும். அப்போ என்ன பண்ணணும்னா அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு நூறு கிராம் பாதாம் பருப்பு எடுத்துக்கோங்க. பாதாம் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து அரைப்படுறதுக்காக மட்டும் நாங்கள் எடுக்க சொல்ல, பாதாம்ல வைட்டமின் இ ரொம்ப ஜாஸ்தி. தோலுக்கு விட்டமின் இ செய்கிற நல்லது வேற எதுவும் செய்யாது. அப்போ அந்த பாதாம் ஒரு நூறு கிராம் எடுத்துக்கோங்க. இதில் நிறைய பேருக்கு சந்தேகம் வரும், தோலோடு எடுக்கலாமா தோல் இல்லாமல் எடுத்துக்கலாமா? தோலோட தான் எடுத்துக்கணும். ஏன்னா தோலில் வந்து பார்த்தீங்கன்னா அல்மோன் ஸ்கின் புரோட்டீன் ஏஎஸ்பிம்பாங்க, அது நிறைய இருக்கு. அப்போ இது ரெண்டுத்தையும் சின்ன மிக்சிக்குள்ள போட்டு நல்லா பவுட்ரு பண்ணிடுங்க. பவுட்ரு பண்ணிட்டு கொஞ்ச நேரம் ஓட்டுங்க. சூடாயிட்ட பின்னாடி ஆஃப் பண்ணி வச்சிடணும். அந்த எண்ணெய் பிரிய ஆரம்பிச்சிடும். ஆஃப் பண்ணி வச்சுட்டு திருப்பி ஓட்டணும். அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஓட்டி ஓட்டி, அதாவது ஒரு பத்து இருபது செகண்ட் ஓட்டணும், நிறுத்திடணும், திறந்து வச்சிடணும். இருபது செகண்ட் ஓட்டணும், நிறுத்திடணும், திறந்து வச்சிடணும். அந்த மாதிரி சொல்கிறேன் நான். ஓட்டிட்டு எடுத்து வச்சு ஒரு ஒரு சின்ன ஜல்லடையில வச்சு ஃபைனாக நல்லா ஜெலிச்சிடுங்க. ஜெலிச்சிட்டிங்களான்னா அந்த ஃபைன் பவுடர் கீழே வரும் பார்த்தீங்களா, அதை நல்லா ஆற வச்சு ஒரு கண்ணாடி பாட்டிலில் போட்டு வச்சுக்கோங்க. இந்த கோர்ஸ் பவுடர் மேலே கொர கொரன்னு இருக்கு பார்த்தீங்களா, இதை நம்ம பாயசத்தில் போட்டுக்கலாம், சாம்பாரில், அதாவது குருமா குருமால போட்டுக்கலாம், இல்லைன்னா கைக்கு முகத்துக்கு ஸ்க்ரப்பாக யூஸ் பண்ணிக்கலாம். அதை வந்து நெக்ஸ்ட் நான் சொல்கிறேன் அடுத்து. சரி, இந்த பவுடரை என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த பவுடர் நம்ம ஃபைனாக வந்து பாதாமும் கசகசாவும் போட்டு அரைச்சி வச்சுக்கொள்ள அந்த பவு பவுட்ரு டெய்லி நைட் ஆனால் ஒரு ரெண்டு டீஸ்பூன் பவுட்ரு எடுத்து பால் இருக்குது பார்த்தீங்களா, பால் வந்து பச்சை பாலாக இருந்தால் ரொம்பவே நல்லது. பச்சை பால் இல்லைங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை, காய்ச்சின பால் போட்டு கொஞ்சம் நல்லா ஒரு சந்தன கன்சிஸ்டன்சியில் கரைச்சி மூடி வச்சுடுங்க. மறுநாள் காலைல நல்லா கெட்டியாக பேஸ்ட் மாதிரி ஆகிட்டு இருக்கும். அதை ஸ்பூனில் வச்சு நல்லா கலந்துட்டு இன்னும் கொஞ்சம் பால் ஊற்றி நல்லா கலந்துட்டு அதை வந்து ஃபேஸ்க்கு அப்ளை பண்ணுங்க. இந்த கண்ணை சுற்றி மட்டும் போடாதீங்க. கண்ணை சுற்றி கொஞ்சம் நல்லா தேங்காய் எண்ணெய் அப்ளை பண்ணிக்கோங்க. ஏன்னா அந்த ஸ்கின் வந்து ரொம்ப சாஃப்ட் இல்லைங்களா, கண்ணை சுற்றி நல்லா தேங்காய் எண்ணெய் அப்ளை பண்ணிட்டு முகம் ஃபுல்லாக கழுத்து, முகம், காது எல்லாம் அப்ளை பண்ணி ஒரு பேக் மாதிரி போட்டு அரை மணி நேரம் ஊறுங்க. அரை மணி நேரம் கழிச்சு தண்ணி என்ன பண்ணுங்க, லைட்டாக தொட்டு அதை வந்து இப்படி நல்லா தேய்ச்சிட்டு அதுலேயே ஒரு massage, upward massage, circular massage, நெத்திக்கு இப்படி மசாஜ், கண்ணுக்கு இப்படி மசாஜ், கண்ணு கீழே இப்படி மசாஜ் பண்ணிட்டு ஒரு ஒரு நிமிஷம் மசாஜ் பண்ணிட்டு பச்சை தண்ணியில் வாஷ் பண்ணிவிடு. இதுதான் ப்ரொசீஜர். வாஷ் பண்ணிட்ட பின்னாடி ஆலோவேரா ஜெல் இருக்குன்னா ஜெல்லை க்ளீனாக அப்ளை பண்ணிட்டு விட்டுருங்க. அவ்வளோ. கொஞ்சமாக நிறைய வேண்டாம், இவ்வளோவே ஜெல் எடுத்து ஒரு மாய்ஸ்சரைசிங் அப்ளை பண்ணிட்டு விட்டுருங்க. அந்த ஸ்க்ரப் யூஸ் பண்ண சொன்னீங்களே, அது என்ன பண்ணுறது அப்படின்னா, நம்ம வாரத்தில் ரெண்டு நாள் இல்லை வாரத்தில் மூணு நாள் இந்த பேக் போடுறதுக்கு முன்னாடி அந்த பவுட்ரு கொஞ்சம் எடுத்து அதில் கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் போட்டு அது வந்து ஒரு ஸ்க்ரப் கன்சிஸ்டன்சி இருக்கும். அதை வந்து முகத்தில் நல்லா தேய்ச்சி தேங்காய் எண்ணெய், ஆலிவ் ஆயில், ஏதாவது ஒரு எண்ணெய் போட்டு நல்லா தேய்ச்சி ஒரு ரெண்டு நிமிஷம் அதை எரியும், ரொம்ப அழுத்தி தேய்ச்சிங்க, லைட்டாக தேய்க்கணும். லைட்டாக ஒரு நிமிஷம் தேய்ங்க, ஒரு ஒரு நிமிஷம் ரெஸ்ட் விடுங்க, திருப்பி ஒரு நிமிஷம் தேய்ங்க, பச்சை தண்ணியில் வாஷ் பண்ணிவிடுங்க. வாஷ் பண்ணிட்ட பின்னாடி கொஞ்சம் ஆலோவேரா ஜெல் போடணும். அது எதுக்கு அப்படின்னா முகத்தில் இருக்க டெட் செல்ஸ் எல்லாம் ரிமூவ் ஆகும். அதே மாதிரி இந்த மூக்கில் மூக்குலலாம் வந்து பார்த்தீங்கன்னா அமுத்துனீங்கன்னா அப்படியே வெள்ளையாக வரும், பிளாக் ஹெட்ஸ் வரும், ஒயிட் ஹெட்ஸ் வரும், இந்த சீபம் செக்ரீட் ஆகும். அதெல்லாம் ரிமூவ் பண்ணுறதுக்கு அந்த ஸ்க்ரப் யூஸ் ஆகும். வாரத்தில் ரெண்டு நாள் இல்லை வாரத்தில் மூணு நாள் கண்டிப்பாக ஸ்க்ரப் யூஸ் பண்ணுங்கள். இந்த பேக் ரெகுலராக போடணும். இந்த பேக் ரெகுலராக போகும்போது என்ன ஆகும் அப்படின்னாங்க, நான் பார்த்துருக்கேன் இந்த மாதிரி. அதாவது ரொம்ப நிறம் கம்மியாக இருக்கவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரெகுலராக ஒரு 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 மாதம் போடும்போதே அவங்களோட டிஃப்ரென்ஸ் நல்லா தெரியும். ஒரு மூணு மாதம் அஞ்சு மாதம் கழிச்சு வரும்போது என்னால் அவங்கள கண்டுபிடிக்க முடியாது. அப்போ எனக்கு தெரியாது, எங்கள் ஸ்டாஃப்ஸ் தான் சொல்லுவாங்க, மேம் அப்போ வந்துச்சு இல்லை மேடம், அந்த பொண்ணு தான் மேடம் இது அப்படிம்ப. அப்படியாம்மா அப்படிம்ப. ஏன்னா அந்த அளவுக்கு அவங்களோட கா காம்ப்ளெக்ஷனில் வந்து ஒரு வேரியேஷன்ஸ் இருக்கும். அதாவது நார்மலாக இருக்க ஸ்கின் டோன்லேருந்து ஒரு பத்து ஷேட்ஸ், பதினஞ்சு ஷேட்ஸ், ஒரு சிலர்லாம் இருபது ஷேட்ஸ் இன்க்ரீஸ் ஆகி வருவாங்க, என்னாலே கண்டுபிடிக்க முடியாது. இப்போ ஒரு சிலர் கேட்பாங்க, மேடம் இதெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணியிருக்கீங்களா, நீங்கள் வந்து உங்களுக்கு ரிசல்ட் இருந்திருக்கா அப்படின்னு கேட்பாங்க. பெரும்பாலும் வந்து பார்த்தீங்கன்னா நான் யூஸ் பண்ணது இல்லை, எல்லாமே வந்து என்னோட பேஷண்ட்ஸ்க்கு சொல்லி நான் வந்து பேஷண்ட் அப்போ எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணுறீங்களா அப்படின்னு. இல்லை இல்லை, இது வந்து பார்த்தீங்கன்னா இது எங்கள் பாட்டி வந்து கிராமங்களில் நிறைய பேருக்கு சொல்லி, கிராமத்தில் வந்து எங்கள் பாட்டி சொல்லி நிறைய பேர் வந்து நல்ல கலராக இருக்காங்க. இது எங்கள் பாட்டி சொன்ன டிப்ஸ் அப்படின்னு தான் சொல்ல முடியும், இது என்னோட டிப்ஸ் கிடையாது. எங்கள் பாட்டி சொல்லுவாங்க, இந்த மாதிரி கருப்பாக இருக்க பிள்ளைங்களாம் இப்படி போட்டால் கலர் ஆவாங்க அப்படிம்பாங்க. ஆனால் எங்களையும் சொல்லுவாங்க, நீங்கள் போடுங்க இன்னும் நல்லா இருக்கும். ஆனால் யாரும் போட்டது இல்லை, எங்கள் வீட்டில் யாரும் போட்டது இல்லை. பட் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் சித்தி பொண்ணுலாம் இதை போட்டிருக்கு. எங்கள் சித்தி பொண்ணு வந்து நிறம் கம்மியாக இருக்கும். எங்கள் சித்தி வந்து எங்கள் பாட்டி சொல்கிற எல்லா டிப்ஸுமே செய்வாங்க. அந்த பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எங்களை விட நல்ல நிறமா இருக்குது. ஸோ அதெல்லாம் இந்த மாதிரி நிறைய பேரை நாங்கள் பார்த்துருக்கோம். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா மெடிக்கலியும் அதில் இருக்க இன்க்ரீடியன்ஸ் வந்து இந்த கசகசா வந்து it's a best bleaching agent. அப்போ இந்த ப்ளீச்சிங் ஏஜென்ட்னோட தன்மைலாம் எங்கள் பாட்டிக்கு எப்படி தெரியும்? கிராமத்தில் படிக்காத இருந்தவங்க எப்படி அப்படின்றது தெரியல. அனுபவ அறிவு அப்படின்னு தான் நினைக்கிறேன். கிராமத்துல இருக்கவங்களுக்கு, நம் முன்னோர்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அனுபவ அறிவு. இப்போ படிச்சு அதை பத்தி நிறைய பேஷண்ட்ஸ் கேட்கும்போது என்ன ஹோம் ரெமடிஸ் கொடுக்கலாம் அப்படின்னு ஒரு ரிசர்ச் ஓரியன்டா நம்ம போகும்போது தான், ஓ கசகசால இவ்வளோ ப்ளீச்சிங் ஏஜென்ட் இருக்கு, இது நல்ல ஸ்கின்னை ஃபேர் ஆக்குது, ஸ்கின்னோட டோனிசிட்டியை இன்க்ரீஸ் பண்ணுது, ஸ்கின்னை ஹெல்த்தியா வைக்குது அப்படின்றது நம்மளுக்கு தெரியுது. ஆனா இதை நாங்க இவ்வளவு பிள்ளையில இருக்கும்போதே எங்க பாட்டி சொல்லியிருக்காங்க, எங்க சித்தி பொண்ணுக்கு அப்பயே சொல்லியிருக்காங்க. எங்க சித்தி பொண்ணு ஏன் ஈடுதான், அப்ப எங்க சித்தி பொண்ணுக்கு அப்பயே எங்க பாட்டி சொல்றாங்க, இது போடுறி பாப்பாக்கு அப்படிம்பாங்க. அந்த பொண்ணு இப்ப எங்க கலர்ல இருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து பாருங்க, பேஷண்ட்ஸ்க்கும் பார்த்துருக்கோம், அனுபவ ரீதியா கிராமங்கள்லயும் நிறைய பேருக்கு பார்த்துருக்கோம். ஒரு நல்ல ரிசல்ட் இது வருங்க. ஸோ நீங்களும் இதை யூஸ் பண்ணி ஆஹ் இதனோட பெனிஃபிட்ஸை வந்து கலர் வேணும் கலர் வேணும்னு ஆசைப்படுறீங்க அப்படின்னா இது செய்யுங்க, கண்டிப்பா பெனிஃபிஷியலா இருக்கும். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு பதிவுல உங்களை சந்திக்கிறேன். Thank you.
பிசிஓடிங்கிறது ஒரே மாதிரியா பிரசன்ட் பண்ண போறது இல்ல. ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரி பிரசன்ட் பண்ணலாம். சிலருக்கு வந்துட்டு பீரியட்ஸ் அந்த பிரச்சனை தான் அதிகமா இருக்கும். பீரியட் இர்ரெகுலாரிட்டி அந்த மாதிரியான பிரச்சனைகளுக்காக வருவாங்க. சிலர் இன்ஃபர்டிலிட்டிக்காக நம்ம கிட்ட வருவாங்க.
இந்த ப்ரிடாமினன்ட் எமோஷன் சொல்றது நம்ம கில்ட், குற்ற உணர்ச்சி தான் ப்ரிடாமினன்ட் எமோஷனாக இருக்கும் ஓசிடியில்.
ரத்தத்திலிருந்து நீர் சுரந்துட்டு இந்த லென்ஸுக்கு சப்ளை பண்ணிவிட்டு இந்த பாப்பா மூலமாக எங்களுக்கு.